வணக்கம் நேயர்களே. இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் பாஜகவினுடைய மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தை பத்தி ஒரு சில கேள்விகளை கேட்கணும்னு நினைக்கிறேன். 60 பேர் இறந்திருக்கிறாங்க. தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த பார்வையும் நீங்க கள்ளக்குறிச்சி நோக்கி தான் இருக்கு. அரசாங்கம் ஏத்துக்கச்சு, இது வந்து அரசாங்கத்தினுடைய ஃபெயிலியர் தான் அப்படின்ட்டு. இதை வந்து அரசு இதற்கப்புறம் எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
60 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
இல்ல, அரசாங்கம் அவர்களுடைய நிர்வாக, அவங்க நிர்வாகம் நாங்க விட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இது கொலைன்றது ரொம்ப ஒரு ஒரு கடும் தாக்கா இல்லையா?
கொலை தான் செய்யப்பட்டிருக்காங்க. 60 பேர் கள்ளச்சாராயம் கொடுத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
யாரால? அரசால.
திமுக காரங்களால், அரசால், மந்திரியால், எம்எல்ஏயால்.
அதான் கேட்கிறேன் உங்களுக்கு.
2 எம்எல்ஏ இருக்காங்க அந்த கல்வராயன் மலை அடிவாரத்தில். குறிப்பாக அந்த அந்த உதயசூரியனுங்கிற எம்எல்ஏ இருக்கிறாரு, வசந்தம் கார்த்திகேயன்கிற எம்எல்ஏ இருக்காங்க.
தொகுதி எம்எல்ஏக்கள்.
இவங்க தான் அங்கே கஞ்சா பயிர் பண்ணுறாங்க. இப்போ திமுகவில் சாராய விற்பனையை சில மந்திரிங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கனிமொழிக்கும் கொடுத்துருக்காங்க, டிஆர் பாலுக்கு கொடுத்துருக்காங்க.
சார் இதெல்லாம் நமக்கு ப்ரூவ், சார் நமக்கு இதெல்லாம் ப்ரூவ் ஆகாதது.
இல்லை கொடுத்துருக்காங்க. அது
நீங்க ஒரு அரசியல் கணக்கா சொல்றீங்க.
புருவாங்கிறத நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்படி தான் தகவல் வருது. அதாவது சாராய ஆலையை யார் நடத்துகிறா, அது யாருக்கு பேரில் இருக்குது, அதுக்கு இன்னொருத்தருக்கு பேரில் இருந்தாலும் அதனுடைய பினாமி யார் அப்படின்னு பார்க்கும்போது கனிமொழி, டிஆர் பாலு, ஜெயரட்சகன் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு அந்த சாராய ஒருவேளை அவங்க பேரில் இருக்கலாம், அல்லது இன்னொரு பேரில் இருக்கலாம், அவங்க பினாமியாக இருக்கலாம். அப்படி அதாவது திமுக காரங்க அந்த வருமானத்தை பங்கிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு பங்கு ஸ்டாலின்கிட்ட வந்துடணும். அப்படிதான் எதை செஞ்சாலும் அவங்க அப்படி தான்.
இப்ப நீங்க சொல்றது எப்படின்னா, இது போன்ற தகவல்கள் வருது அப்படிங்கிறீங்க.
ஆமாம்
இது இவங்க நடத்துறாங்க இவங்க நடத்துறாங்கன்றது நமக்கு அது ப்ரூவனா தெரியல.
ஆமாம் ஆமாம். இதை அவங்க மறுக்கல, நான் மட்டும் இல்லை, நிறைய சேனல்ல இதை பேசியிருக்காங்க.
ஆனா ஆனா ஒரு தகவலா வருதுன்றீங்க.
தகவலாக வருது, பத்திரிகையில் செய்தி வருது, சேனல்களில் செய்தி வருது, பல அரசியல்வாதிகள் இதை பேசுகிறாங்க.
சரி.
இதை திமுக காரங்க மறுக்கவில்லை,
சொல்றத மறுக்க கூட செய்ய மாட்டாங்க.
மறுக்கல, எங்கேயுமே மறுக்கல. இப்படி சாராய வியாபாரம், அதாவது டாஸ்மார்க் வியாபாரத்தை பிரித்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்காங்களா? பிரித்து கொடுத்த பிறகு இன்னும் ஜாஸ்தி கேட்குறாங்க நிறைய பேர். எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்னன்னு கேட்குறாங்களே. அதனால சிலருக்கு கள்ளச்சாராயத்தை கொடுத்துருக்காங்க.
இல்ல, இதை எப்படி புரிஞ்சுக்க முடியுதுன்னா, அரசாங்கமே வாண்டடா கொடுத்த மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
அங்கீகரிச்சிடுறாங்க, ஒத்துக்கிறாங்க. வாண்டடா கொடுத்தா படுத்துக்கிட்டு பொறுத்துனாங்களா, போத்துக்கிட்டு படுத்தாங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஐயா வாண்டடா இருக்கிறாங்களா, வாண்டடா இல்லாமல் பண்ணாங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நடைமுறை அப்படித்தான் இருக்கு.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் அருகிலேயே இருக்கு, காவல்துறை அருகிலேயே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய காவலர்களுக்கு ஒரு லஞ்சமானது போயிருக்காம இந்த விஷயமானது சாத்தியம் இல்லைன்றதை எல்லாரும் ஏத்துக்கிறாங்க
ஆமாம், இங்கே இருந்து இந்த கள்ளச்சாராயம் 30 மாவட்டத்துக்கு போகுது.
இந்த இடத்துல இருந்து.
ஆமாம், எப்படி டிஆர் பாலு ஜெகத்ரட்சகன்லாம் அங்கே இப்போ சாராய ஆலையை நடத்துகிறாங்களோ அதே போல் கள்ளச்சாராய ஆலை இங்கே நடத்தப்படுகிறது. கல்வராயன் மலையில் கள்ளச்சாராய ஆலை நடத்தப்படுகிறது.
ம்.
அது வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் தான். இப்போ பஸ்ஸில் பிக் பாக்கெட்டு நடந்துடுச்சு, உடனே அந்த டோல் பியில் தான் பிக் பாக்கெட் நடக்கும், டோல் 5ல் நடக்கவே நடக்காது.
ம்.
அப்படியா? அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது.
டோல் பியில் நடந்துன்னா டோல் 5ல் நடக்கலாம்.
எது வேணா எங்க வேணா நடக்கலாம்.
அதே போல் இந்த கள்ளச்சாராய கொலை இப்போ ஒரு நாளைக்கு 30 மரணம்
மரணம் மரணம். ம்.
டாஸ்மார்க் சாராயத்தால் நடக்குது. 30 ஒரு நாளைக்கு. ஒரு மாதத்துக்கு 1000 மரணம் நடக்குது, வருஷத்துக்கு 12,000 மரணம் நடக்குது டாஸ்மார்க்கால். டாஸ்மார்க்கில் சாராயம் குடித்தவனுக்கும் கண்ணு தெரியாது, அப்படி குடலை புரட்டும், அப்படி செத்துருவான். இப்போ அதை மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தண்ணி அடிச்சிட்டு வந்தார்
இவங்க ம்.
அவ்வளோதான், ராத்திரி படுத்தவர் காலைல எழும்பலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது என்ன நடந்துருச்சா, இப்போ எப்படி நடந்துச்சு? ஒரு அம்மா சொன்னாங்க இந்த பேட்டியில் நான் பார்த்தேன், என் பையன் சாராயம் குடிச்சிட்டு வந்தான், வயிற்ற புரட்டுதுன்னா கண்ணு தெரியலைன்னா அப்படியே செத்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். சொல்லு. ம். ம். ம்.
இதே மாதிரியான மரணம் ஒரு நாளைக்கு 30 மரணத்துக்கு மேலே, ஒரு 10-15 மரணம், இதை மாதிரி 10-15 மரணம் விபத்து, நீண்ட நாள் குடல் அழுகி அந்த மாதிரி இப்படி இருக்கும்.
கொஞ்சம் வேற மாதிரி. ம்.
ஒரு 10வது ஒரு நாளைக்கு இப்படி நடக்கும்.
மதுவால.
மீது ஒரு மதுவால் நடக்கிறதுல இம்மாதிரியான துயரமான மரணம் 10வது நடக்கும்.
மதுவால. ம்.
இதை சாதாரணமாக எடுத்துக்குவாங்க மக்கள். அதை என்ன சொல்லுவாங்க, ஹார்ட் அட்டாக்கும்பாங்க.
ம். ஹார்ட் அட்டாக்கும்பாங்க, அப்படின்லாம் குடிச்சிட்டே இருந்தாரு.
குடிச்சிட்டு வந்தான் இறந்துட்டான் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க.
புரியுது புரியுது, என்னால புரியுது.
இப்படி நடக்குது. இது எல்லா இடமும் நடக்குது. இதெல்லாம் இந்த கள்ளச்சாராயமோ நல்ல சாராயமோ அப்படின்னா டாஸ்மார்க்கில் இருக்கிறது நல்ல சாராயம்னு நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம்.
அதுவும் கள்ளச்சாராயம் தான்.
டாஸ்மாக்ல இருக்கிறதோ.
அதுவும் கள்ளச்சாராயம் தான். இந்த டாஸ்மார்க்கில் நெப்போலியன் வீரன் இப்படியெல்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, இதே ட்ரேடு கல்வராயன் மலையிலையும் தயாரிக்கிறாங்க.
ம். அங்கேயும் ஒரு கிரேடு வச்சு தயாரிக்கிறாங்கன்றீங்க.
திமுக எம்எல்ஏக்கள் தான் தயாரிக்கிறாங்க அதே கம்பெனியில்,
பாமகல இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த விஷயத்தை வச்சதுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பாமக இருக்கக்கூடிய அன்புமணி அவர் முன் வச்சாருன்னு நினைக்கிறேன்.
அதே கம்பெனி.
இதை வந்து திமுக தான் பண்ணாங்க அப்படின்ட்டு இருந்தா ப்ரூவ் பண்ணுங்கன்னு தான் அவங்களும் கேட்கறாங்க.
ஆமாம், அன்புமணி. ஆமாம்,
நீங்க ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்றாங்க.
சரி, பொறுப்பு ஆகும். இப்போ சிபிஐ விசாரணை வரட்டும், பொறுப்பு ஆகும். பொறுப்பு ஆனால் நீ என்ன பண்ணுவ? அரசியல் விட்டு போயிடுவியா? ரிசைன் பண்ணிடுவியா? அதை சொல்லுங்க.
அரெஸ்ட் பண்ணிடுவாங்கல்ல, அதுக்கப்புறம் யார் சம்பந்தப்பட்டவங்க கைது பண்ண போறாங்க.
யார? மு க ஸ்டாலினை தான் அரெஸ்ட் பண்ணணும்.
இது இப்போ ம்.
ஏங்க, இது ப்ரூவ் ஆகும்போது மு க ஸ்டாலின், உதயநிதி இவங்களை தான் அரெஸ்ட் பண்ணணும். இவங்க தானே பங்கு வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்க வரைக்கும் போகும்.
கொஞ்சி குழாவிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு தானே நிதி வருது. இவங்களுக்கு கப்பம் கட்டாம அங்க கள்ளச்சாராயம் காய்க்க முடியுமா? வியாபாரம் செய்ய முடியுமா? அங்க வியாபாரம் செய்கிறவங்க, கள்ளச்சாராயம் காய்க்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க திமுகவுக்கு குடும்பத்துக்கு கப்பம் கட்டுறாங்க.
இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரியுது. இப்போ எப்படின்னா, அடிமட்டத்துல எந்த விஷயம் நடந்தாலும் அதனுடைய சுப்ரீம் பவரா இருக்கக்கூடிய சிஎம்க்கு போகும் அப்படின்னு புரியுது.
அவங்க தான் அதுக்கு பொறுப்பு. இப்போ ஒரு சிம்பிளான விஷயம், ரொம்ப சிம்பிள்.
ம். ம். ம்.
சிஐடி போலீஸு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம்.
என்ன CID 101 MGR நடிச்சிருக்காருல.
CID 101 007. ம்.
சிஐடிக்கு என்ன வேலை?
அப்படியே யாருக்கும் தெரியாம அப்படியே கண்டுபிடிக்கிறது தானே.
கண்டுபிடிக்கிறது.
ம்.
நீங்கள் மனசில் ஒன்றை வச்சு சொல்கிறீங்க, நான் இன்னொரு வேலையும் இருக்குது அதே சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் நாணயத்தின் ஒரு பக்கத்தை தான் பார்க்குறீங்க.
சொல்லுங்க. ஆமா.
ஒரு குற்றம் நடந்துடுச்சுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
அதே நாணயத்தில் அடுத்த பக்கம் என்னன்னா, குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கிறது.
ம். உண்மை. அது தவறிட்டாங்க, அரசு தவறிட்டாங்க. அதுல மாற்று கருத்து இல்ல.
அவ்வளோதான். எங்க தவறிட்டாங்கன்னா அதை தாங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, தவறுனது கிடையாது.
ம்.
தெரியும்.
வாண்டடாவே செய்யறாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ அந்த சிஐடி அவன் எல்லாத்தையும் தான். இப்போ நான் வந்து இப்போ தமிழ் ஜனத்துக்கு வந்தோம்ல, சிஐடிக்கு தெரியும் தமிழ் ஜனத்துக்கு போயிருக்காருன்னு சொல்லிடுவான்.
ம். ம். குமரி கிருஷ்ணன் சார் இங்க வந்திருக்கிறாரு அப்படின்றவாங்க.
அவன் வந்திருக்காரு, எங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியும், பக்கத்தில் தானே இருக்கான்.
ம்.
அவன் என்னன்னு அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறான்ல, அவனுக்கு தெரியும் எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். சிஐடிக்கு தெரியும், சிஐடி போலீஸுக்கு தெரியும். கவனிச்சிருவாங்க, எல்லாத்தையும் கவனிச்சிருவாங்க. நீங்கள் டியூட்டிக்கு வர்றதை கவனிக்க மாட்டாங்க. ஒரு முக்கியமாக கவனிக்கணும்னா கவனிச்சிருவாங்க. புரியுதா?
நான் வர்றது எதுக்கு கவனிக்கணும்?
ஆமாம், அது பயப்படாதுங்க.
நான் எதுக்கு பயப்படணும்?
முக்கியமான விஷயங்களை கவனித்து முன்கூட்டி அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய வேலையை தான் சிஐடி பண்ணுது.
ம்.
சிஐடி சொன்ன விஷயம் எஸ்பி கிட்ட போவோம், எஸ்பி சொன்ன விஷயம் டிஜிபி கிட்ட போவோம், என்னால் நேரடியாக போவோம், முதலமைச்சர்கிட்ட போவோம். அவர் தான் போலீஸ் அமைச்சர், அவர்கிட்ட சொல்லிவிடுவாங்க.
ஆமா.
அவர்கிட்ட சொல்லலைங்கிறீங்களா? அந்த சிஐடி ரிப்போர்ட்டை கொடுக்க சொல்லுங்கள். உங்கள் சேனல் மூலமாக நீங்கள் கேளுங்க.
ம்.
நீங்கள் பத்திரிக்கை தானே, என்ன நியூஸ் சேனல் தானே நடத்துறீங்க, நீங்கள் கேளுங்க.
ம். கேட்டுருவோம். கேட்டுருவோம். ம்.
ஐயா அந்த சிஐடி ரிப்போர்ட் என்னெல்லாம் வந்து முதலமைச்சர்கிட்ட அதெல்லாம் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த இப்ப சிபிசிஐடி உத்தரவு, சிபிசிஐடி
அதை ஒளிபரப்புங்க. நீங்கள் சிபிசிஐடி அந்த போலீஸு இன்ஸ்பெக்டரு எல்லாம் திமுகவுக்கு ஆளுங்க. கலெக்டரு, அந்த கலெக்டர் 2 பேரும் செத்த உடனே சொன்னாரா இது வந்து கள்ளச்சாராயம் இல்லை. என்ன இவர் தெரியுமா கள்ளச்சாராயம் இவர் குடிச்சு பார்த்துருக்காரா? எப்படி இவர் கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொன்னார்?
இல்ல, அது பல பல கேள்விகளுக்கு உட்படுது. ஏன்னா அந்த 4 பேர் இறந்தாங்க அப்படின்ற உடனே சொல்லியிருந்தா இன்னைக்கு இவ்வளவு மரணங்கள் நடந்திருக்காது.
ஆ ஆ அப்படின்னுட்டு கணவனை இழந்த கைம்பெண் அலறா. அதை வந்து இந்த அம்மா கனிமொழி அலறலையே. இன்று உலகத்திலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான கணவனை இழந்த கைம்பெண்கள்.
என்ன கனிமொழி அக்கா சொன்னாங்கல்ல, இன்னைக்கு என்ன அப்படி அதில் ஒரு கைம்பெண் தான் சொன்னான்.
இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட இல்லைங்கிறீங்க. அப்படி பேசினவங்க இன்னைக்கு எதுவுமே பேசாம இருக்காங்க.
என்ன சொன்னான்னா, 2 பேரும் செத்த உடனே கலெக்டர் இது கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொன்னார், அதனால தான் எங்கள் ஆளுங்கெல்லாம் தைரியமாக போய் மீண்டும் குடித்தாங்க, செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்குறேன், கலெக்டருக்கு எப்படி, கலெக்டர் யாருக்காக இதை சொன்னார்? அமைச்சருக்காக சொல்லியிருப்பார், அல்லது எம்எல்ஏக்காக சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவர் கலெக்டர் நல்லா படித்த பிள்ளை, IAS pass ஆகிருக்கு, விவரமானவர், நல்லவனாக தானே இருக்கணும். கலெக்டர் நல்லவர் தான், நல்லவர் தான்.
ஒரு பயம் இருக்கு அங்க,
அவர் ஏன் இதில் போய் இப்படி சொல்லணும்? அவருக்கு என்ன ஃபோன், அவருக்கு ஃபோனை செக் பண்ணணும்.
ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம் இருக்கு.
ஏங்க அழுத்தம்னா யாரு? எம்எல்ஏ இருக்கணும், அல்லது ஏவா வேலு ஃபோன் பண்ணியிருக்கணும், அல்லது mk stalin பண்ணியிருக்கணும், அல்லது உதயநிதி பண்ணியிருக்கணும். யோ, அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கங்க. நீங்க கலாச்சாரம் இல்லைன்னு சொல்லுங்க. அப்படி சொன்னனால தான் அவர் சொன்னார்.
அவரா சொல்ல உண்மை
அவரா எப்படி சொல்லுவார்? படித்த பிள்ளை, IAS படித்த பையன், அவரா சொல்லியிருக்க மாட்டார்.
புரியுது, எனக்கு புரியுது.
அழுத்தம் இருக்கு சொன்னார். அப்படின்னா யாரு அழுத்தம் கொடுக்குறாங்களோ அவங்க தானே அதை பண்றாங்க. இப்போ ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு.
சின்ன சின்ன லாஜிக் தான் நீங்க சொல்றது.
இப்போ கிளியர் ஆயிடுச்சு.
ஒரு அதிகார அழுத்தம் இல்லாம மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்க முடியாது.
இப்போ மாவட்டம் சொல்லியிருக்க மாட்டார். அந்த வேலை அவருக்கு என்னத்துக்கு? IAS படித்தவர் குடிகாரராக இருக்க மாட்டார், அவருக்கு எதுக்கு அது? அப்போ சொல்ல சொல்லி தான் சொன்னார். சொல்ல சொன்னவங்க யாரு?
அதை சொல்லுங்கன்றீங்க.
ஆமா, அவங்க தான் இதை நடத்துறாங்க. நான் என்ன சொல்றேன், டாஸ்மார்க் சாராயம் சிலருக்கு பங்கிட்டு கொடுத்தாச்சு, இன்னும் பங்குக்கு 10 பேர் வந்து நிற்கிறான். அவன் கையில கள்ளச்சாராயத்தை கொடுத்துட்டாங்க. புரியுதா? இந்த சாவு, இந்த கள்ளச்சாராயத்தை, இந்த கொலை கள்ளச்சாராயத்தில் நடந்திருக்கலாம், டாஸ்மார்க் சாராயத்தில் நடந்திருக்கலாம், ரெண்டும் ஒன்று தான். என்ன சொல்றாங்க, அந்த கல்வராயன் மலையில் அந்த அவங்க நீங்கள் அந்த டாஸ்மார்க் கடையில் என்ன இருக்கோ அதை கூட இங்கே தான் தயாரிக்கிறாங்களாம். கஞ்சா ஊடு பயிராக போட்டிருக்காங்களாம், கடுக்கா உற்பத்தி பண்ணுறாங்களாம். அந்த கடுக்காவை தான் கள்ளச்சாராயம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்களாம். இதை இந்த திமுக அரசு நேர்மையான அரசாக இருந்திருந்தா இப்படி நடந்திருக்கவே வாய்ப்பு கிடையாது.
இந்த கல்வராயன் நிறுத்திருக்கலாம்.
ரெண்டே நாள்ல நிறுத்திடலாங்க.
இப்ப அந்த கள்ளச்சாராயம் வித்த கோவிந்தராஜன் அவருடைய தாயார் நம்ம தமிழ் ஜனத்திற்கு அளிச்ச பிரத்யேக பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளாவே அங்க வந்து சரி அந்த அம்மா என்ன சொல்ற
24 ஆண்டு. ஆமா, என்ன கண்ணுக்குட்டி 24 ஆண்டா நடத்துறாராம்.
இல்ல, அவங்க என்ன நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நான் சொல்லிடுறேன். அந்த 10 ஆண்டுகளா வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்றத அந்த அம்மா சொல்றாங்க. அங்க காய்ச்சறாங்க, என் பையன் வாங்கிட்டு வந்து ஊருக்குள்ள வித்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க முடியுது? 2 திராவிட கட்சிகளுமே மக்களுக்கு வந்து இது போன்ற விஷயங்களை நடக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
அனுமதி கொடுத்துட்டு இருக்காங்க.
அதான் இது ரொம்ப சிம்பிளுங்க, இது ரொம்ப சிம்பிள்.
நான் தான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட.
டாஸ்மாக்கு 4 பேருக்கு கொடுத்தாச்சு இல்லை, இன்னும் 4 பேர் வந்து நிற்கிறான்ல.
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், திமுக அதிமுக எது வந்தாலும்
திராவிட கழகங்களுடைய வேலையே தான். அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. பங்காளிங்க தானேங்க, மாறி மாறி போயிடுவான்ல. எங்கே இருப்பான் அப்போ அங்கே போவான், அங்கே இருப்பான் இங்கே வருவான். அதான் அண்ணாமலை வேண்டான்னுக்கிட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்டோம்ல. அதிமுக ஓட்டு ரொம்ப குறைஞ்சதுக்கு காரணமே அதாங்க.
அது பிஜேபிக்கு வரலையா?
அங்கே கொஞ்சம் வந்துடுச்சு.
இங்க பாதி போயிருச்சு, நாம் தமிழர் கொஞ்சம் போயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாம், இதுதான் இதுதான். அதனால தான் அதிமுக திவாலாயிடுச்சு.
மீண்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க, மீண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ மீண்டு வருவாங்களாமா மறுபிறப்பா? அது 25 வருஷம் ஆகும்.
கட்சியை திரும்ப
மறுபிறப்பு எடுக்கிறதுக்கு 50 வருஷம் ஆகும்ல. பேத்தி வயிற்றுல தான் பிறப்பாங்க. மறுபிறப்பு பேத்தி வயிற்றுல தான் பிறக்க முடியும். மகன் வயிற்றுல மகள் வயிற்றுல எல்லாம் பிறக்க முடியாது. பேத்தி வயிற்றுல 50 வருஷம் ஆகும். வரட்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எப்படியாவது பணம் சம்பாதிக்கிறது. ஒரு கான்ட்ராக்டுன்னா ஒரு 10 லட்ச ரூபா செலவு இங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா அந்த 10 லட்சத்தை 5 லட்சத்தை பாக்கெட்டில் வச்சிடுறது. இன்ஸ்பெக்டர்கிட்ட வசூல் பண்ணுறது, தாசில்தார்கிட்ட வசூல் பண்ணுறது, சப் ரெஜிஸ்ட்ரார்கிட்ட வசூல் பண்ணுறது, எல்லார்கிட்டையும் வசூல் பண்ணுறது, சாராயத்தில் வசூல் பண்ணுறது. சாராயம் எத்தனை பேருக்கு தான் கொடுக்க முடியுங்க? கட்சிக்காரன் அவன் வந்து கேட்குறான், ஐயோ tamilnadu கேரளாவையும் சேர்த்தானே பண்ண முடியும், நம்ம ஆந்திராவையும் சேர்த்துக்கிட்டா கூட பரவாயில்ல இவனுங்க கேட்குறதுக்கு. சரி கள்ளச்சாராயத்தை நீ காய்ச்சிட்டு போ அப்படின்னு அனுமதியை அந்த திமுக தலைமை வழங்கி இருக்கக்கூடும், இருக்கலாம்.
இருக்கலாம், வழங்கி இருக்கலாம்.
அந்த அடிப்படையில் அது நடக்குது. அப்போது இந்த கல்வராயன் மலை, இந்த கள்ளக்குறிச்சி, இந்த கொலைகள், இந்த கள்ளச்சாராய கொலைகள் அப்படி அனுமதி பெற்று நடத்திய திமுக
கள்ளச்சாராய மரணங்கள்னு சொல்லாமே, அது ஏன் கொலைகள்னு திரும்ப சொல்றாங்க?
கொலை தானே ஐயா, அது கொலை தான். ஜேபி நட்டாவே சொல்லியிருக்காரு, அது கொலை தான், கொலைன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இது நடந்தால் இது விளையும் அப்படிங்கிறது தெரியும். ஏற்கனவே அது எங்கே மரக்காணத்தில் நடந்திருக்கு, அது நடந்திருக்கு. அப்போ அது கொலை தானே. அருவாளை வச்சு,
இப்ப தெரிஞ்சு தெரிஞ்சு செய்ததால் அது கொலைதான் அப்படின்றீங்க.
ஆமாம், அருவாளை வச்சு கழுத்தில் வெட்டுனா துண்டிப்பாவோ அது கொலை தெரியும்.
தெரியும், அது தெரிஞ்சும் அதை பண்றாங்க.
தெரிஞ்சு மீண்டும் அதே அருவாளை எடுத்து வெட்டுனா மரக்காணத்தில் நடந்தது, மீண்டும் கள்ளக்குறிச்சியில் அது கொலை தான்.
நடந்தது,
அதாவது இது தெரியாமல் நடந்துட்டால் அது ஒரு விபத்து மரணம்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் எதுக்கு அவங்களுக்கு போய் குற்றவாளிக்கு ஏன் சப்பக்கட்டு கட்டணும்?
தெரிஞ்சு நடந்தது
அது கொலை தான். ஜேபி நட்டா சொல்லியிருக்கிறார்,
இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, ஏன் கொலைன்னு அவ்வளவு கடுமையான தாக்கம்ன்றதை நான் கேட்கிறேன்.
கொலை தான், கொலை தான், கொலை தான். இது கொலை இல்லை, எங்களுக்கு தெரியாம நடந்துடுச்சு ஐயா.
ஏன்னா
சிபிஐ ஐயா, நீ சிபிஐ வந்து விசாரணை பண்ணட்டும், அவங்க கண்டுபிடிக்கட்டும் அப்படின்னு மு க ஸ்டாலின் சொல்றாரா?
சிபிசிஐடி சொல்லியிருக்காரு.
எங்க சிபிசிஐடி அவங்க அடுப்பங்கடையில் இருக்குதுங்க.
சிபிசிஐடி யார்? சிபிசிஐடி எங்கே இருக்கு?
யாருமே இவங்களுக்கு
சரி, சிபிசிஐடிக்கு யார் அத்தாரிட்டி?
மாநில அரசு தான் அத்தாரிட்டி.
மு.க. ஸ்டாலின் தான் அத்தாரிட்டி. நீ கொலை இல்லைன்னா கொலை என்று சொல்லுவது தப்பு, இது கொலை அல்ல. நாங்கள் அப்படின்னா கொலை செய்கிறதுக்கு பாதகர்களா? நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, மரக்காணத்தில் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதோடு நீங்கள் அதை தீர்த்து கட்டாமல், அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வராமல், அந்த இரும்பு கரம் கொண்டு அடக்காமல் நீங்கள் விட்டு வச்சிருக்கீங்க. மீண்டும் இங்கே நடந்திருக்கு, அதனால இது கொலைன்னு சொல்கிறோம். அப்படி அதனால கொலைன்னு சொல்கிறோம். நீங்கள் அதை மறுக்கிறீங்க. மு.க. ஸ்டாலின் மறுக்கட்டும், நான் இதை மறுக்கிறேன், இது கொலை கிடையாது. அப்படி கிடையாதுங்க. சிபிஐ வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானே. என் வீட்டு நாயே பிடிக்கும், எங்கள் போலீஸ் பார்த்துக்குவாங்க. போலீஸ் தானே வழிகாட்டுறாரு. எங்கிட்ட சொல்கிறாங்க, போலீஸுக்கு தான் அந்த பங்கு கொடுத்துட்றாங்க. அது அது தமிழ்நாட்டில் தெரியுமே, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குமே, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களே. போலீஸுக்கு தெரியாமல் நடக்குமாங்க?
அதுதான் எல்லாருமே அதான் சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய சம்பவம் வந்து காவல்துறைக்கு தெரியாம நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லதான்.
சரி, எல்லாரும் போலீஸுக்கு தெரியாம நடக்குமான்னு தானே கேட்குறாங்க. மு.க. ஸ்டாலினுடைய காதுக்கு அது போகலையா? அப்ப போலீஸுக்கு தெரிஞ்சது மு.க.
போனதுனாலதான் இப்ப
ஸ்டாலினுக்கு தெரியாதா?
அப்படி போனதுனாலதான் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
அப்ப நீங்க பதவி விலக வேண்டாமா? உங்க காதுக்கு வரலையா? என்ன பண்ணி இடை நீக்கம், சஸ்பெண்ட் பண்ணுங்க, வேலையே கிடையாதுன்னு சொல்லுங்க.
சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க.
இடை நீக்கம் என்ன பர்மனண்டா நீக்குங்களாம்.
கடும் நடவடிக்கை இருக்கணும். இன்னும் கடுமையான நடவடிக்கை வேணுங்கிறீங்க.
நான் எடுக்கணும், நீங்க ராஜினாமா பண்ணுங்க. அந்த அமைச்சரை ராஜினாமா பண்ண முத்துசாமி குடிமகன் நீ சொல்லாதுங்க, குடிமகர் நீ சொல்லுங்கன்னாரு அவரு.
மதுப்பிரியர்கள்னு சொல்லுங்கண்ணா. மதுப்பிரியர்கள், மதுப்பிரியர்கள்,
என்ன பிரியாவா? பிரியர்களா?
மதுப்பிரியர்கள்னு சொல்லுங்க.
குடிகாரனா குடிகாரன் சொல்லக்கூடாதா? அப்புறமா எப்படி அவன் குடிக்கிறது தப்புங்கிறத உணர்வான்? ஒருத்தன் குடிகாரன் ஆயிட்டா அவன் குடும்பம் உருப்படுமா? ஒருத்தன் குடிகாரன் ஆயிட்டானா ஒரு குடும்பத்தில் அவன் குடும்பம் உருப்படாதுங்க, தரித்திரம் தாண்டவம் ஆடும். ஏன் 1000 ரூபா சம்பாதிக்கிறாங்க, 800 ரூபா சம்பாதிக்கிறான், நேராக டாஸ்மார்க்கில் போய் குடிக்கிறான். அங்கே 150க்கு கீழே கிடையாது. சில்லறையே மாத்திரானா 100 ரூபாய்க்கு கீழே தான் இப்போ பணம் இருக்குது. இந்த ரூபாய்க்கு டாஸ்மார்க்கில் வாங்க முடியாது. அதனால கள்ளச்சாராயத்துக்கு போகிறான். அங்கே 20 ரூபா 30 ரூபா.
இது போன்ற தவறுகள் நடக்குது. ஆனா அதனாலதான் நடக்குது.
பாருங்க, 1000 ரூபாயை கொடுத்துக்கிட்டு அப்புறமா 30 ரூபாய்க்கு குடிச்சு சாவுறான். எவ்வளவு கொடுமை பாருங்க.
புரியுது.
அவனை போய் குடிகாரன்னு சொல்லக்கூடாதா?
இப்ப இதற்கு வந்து பாஜகவினுடைய மாநில தலைவரை வந்து 1 லட்ச ரூபாய் அனுபவிச்சிருக்கிறாரு.
இல்லை, ஒரு இது
அது வந்து மக்களுக்கு போய் சேரட்டும்ன்ற ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாரு. இது போன்ற சம்பவங்கள் வந்து 26ல அவங்க எலெக்ஷன்ல பாதிக்குமா? என்னுடைய நிறைவு கேள்வி இது.
பாதிக்கணும், பாதிக்கணும்.
பாதிக்கணும்.
ஆமாம், இப்போ இங்கே ஒரு விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் இருக்கு, அதிலேயே மக்கள் சொல்லணும்.
ஆமா.
ஏன்னா மக்கள் வந்து ஒரு குழப்பத்திலேயே அவங்கள வச்சுருக்காங்க. மானாட மயிலாட என்ன அது ஒரு இவ இந்த அவனுங்க டிவிலெல்லாம் போடுறானுங்க பாருங்கள் சீரியலு எல்லாம் மோசமான விஷயம். நம்ம இடையில பார்த்தோம்னாலும் ஐயய்யய்யே இப்படியா பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தோணுது. மோசமான கவர்ச்சி, அப்படியே லைவ்லேயே வச்சு பொய்யை பேசுகிறது, பொய்யையே பேசுகிறது, இப்படி மக்களை மயக்கத்திலேயே திமுக வைத்திருக்கிறது. இந்த மயக்கத்தை விட்டு திமுக வெளியே வந்து 26ல் வந்துடணும். இந்த முத்துசாமி இருக்கார் பாருங்க, அவர் மது ஒழிப்புத்துறை அமைச்சர் தான்.
ஆமா.
மதுவை ஒழிக்கிற நீ அவனை குடிகாரன்னு சொன்னால் வெக்கப்பட்டு குடிக்க வராமல் இருப்பான்ல, மது பிரியர்னு சொல்லணுங்கிற நீ ஒழிக்கிறியா தூண்டுறியா? உன் துறையே மது ஒழிப்பு துறை தான்.
ஒழிப்புத்துறை
மது வளர்ப்பு துறைன்னு ஒரு துறையே வச்சுக்க முடியாது, வச்சுக்க முடியாது.
எங்கேயுமே வச்சுக்க முடியாது.
அதனால ஒழிப்பு துறைன்னு வச்சுக்கிட்டு வளர்ப்பு துறையை நடத்துறீங்க. அவங்க பண்றது வளர்ப்பு, பேரு ஒழிப்பு. இந்த உண்மையெல்லாம் மக்களுக்கு தெரியணும். மக்களுக்கு இந்த உண்மை தெரிந்தால், இப்போ நீங்கள் நல்லவர், நான் திருடன், என்ன அவர் வந்து பிடிக்கணும், என்ன அப்போ இவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, என்ன திருடனை நல்லவன் நல்லவன்னு சொல்கிறார், ஏமாத்துறாரு மக்களை, உங்களை கெட்டவன் கெட்டவன் அப்படிங்கிறார்.
ம். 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 ம்.
அப்போ திருடனை வந்து பிடிக்கணும். அவன் பிடிக்கிறவன் தவறுதலாக நல்லவனை போய் பிடிச்சிருவான், திருடனை விட்டுருவான்.
ம்.
ஏன்னா இவர் தான் குழப்புறாரு. அவன் எந்த அளவுக்கு குழப்புறது மக்கள் மத்தியில் இன்னும் நம்பப்படுகிறதோ அந்த அளவுக்கு வெற்றி இருக்கும், நல்லவர்களுடைய வெற்றி. திமுகவினுடைய தோல்வி அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ஓகே.
இந்த ஏமாத்துல தான் விஷயமே இருக்கு.
இப்ப பத்திரிகைகள் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இருக்கக்கூடிய நிகழ்வுகளை மட்டும் காட்டுறதுல பத்திரிகைகள் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
100%, 100%, 100% தெளிவுக்கு வரணும்.
இதுல இருந்து மக்கள் தெளிவு பெறணுன்றத தெளிவுக்கு வரணும்னு சொல்லியிருக்கிறீங்க.
100%.
மக்கள் எந்த அளவுக்கு தெளிவு பெறாங்க, 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
இது போன்று மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். உங்களுடன் விக்னேஷ் தாமோதரன். நன்றி, வணக்கம்.